ஐக்கிய அரபு அமீரகத்தில் தொழிலாளர்களின் நலனுக்காக புதியதொரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது தனிப்பட்ட கடனுக்கான நீண்டகால குறைந்தபட்ச சம்பள தேவையை ரத்து செய்யுமாறு நாடு முழுவதும் உள்ள வங்கிகளுக்கு அமீரக மத்திய வங்கி உத்தரவிட்டிருக்கு. முன்னதா இது பெரும்பாலான நிறுவனங்கள்ல பொதுவா 5000 திர்ஹமா நிர்ணயிக்கப்பட்டிருந்துச்சு. புதிய உத்தரவின் கீழ் உள் கொள்கைகளின் அடிப்படையில வங்கிகள் தங்கள் சொந்த சம்பள அளவுகோல்களை அமைத்துக் கொள்ளலாம். இந்த நடவடிக்கை குறைந்த வருமானம் கொண்ட குடியிருப்பாளர்கள், சிறிய தனிநபர் கடன்கள் உள்ளிட்ட பல்வேறு நிதி சேவைகளை ஈஸியா அணுக வாய்ப்பு கொடுக்குது. இந்த மாற்றம் அனைத்து அமீரக குடியிருப்பாளர்களுக்கும் குறைந்த வருமானம் கொண்ட தொழிலாளர்களுக்கும் ரொம்பவே
ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அவங்க எல்லாருமே இப்ப பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணுவாங்க. இந்த அக்கவுண்ட் ஊதிய பாதுகாப்பு அமைப்போட இணைக்கப்படும். இதனால வங்கிகள் மாதாந்திர சம்பளத்துல இருந்து கடன் தவணைகளை அவை மாற்றப்பட்டவுடன் தானாகவே கழிக்க முடியும். மேலும் நிதி உள்ளடக்கத்தை மேம்படுத்துவதற்கும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள ஒவ்வொரு தனிநபருக்கும் அடிப்படை மற்றும் நம்பகமான வங்கி சேவைகள் கிடைக்கிறதையும் இந்த அமைப்பு உறுதி செய்யும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.